ஏம்மா சின்ன வயசுல நீங்கெல்லாம் விளையாடுறது என்னம்மா விளையாடுவீங்க?
ஓய். ஆ. ம். நாங்களா பொழுதுபோக்கு கண்ணாமூச்சி விளாடுவோம், மலை ஏறி விளாடுவோம், அப்புறம் ஒத்தையா ரெட்டையா பிடிச்சி விளாடுவோம்.
பொழுதுபோக்கு இந்த ஓடி பிடிச்சி துரத்தி பிடிச்சி இப்படிலாம் ஓடுவாங்கல்ல. ஆ ஒத்தையா ரெட்டையானா
ஒத்தையா ரெட்டையானாக்கா இந்தா இப்படி குலுக்கி இந்த கையில் வச்சுட்டு ம் கல்லை வச்சுக்கிட்டு இதில் என்ன இருக்குது, எத்தனை இருக்குது, ஒத்தையா ரெட்டையா அப்படின்னு கேட்போம்.
குலுக்கி கல்லை வச்சுக்கிட்டு ஆ ஒன்று இருக்கா ரெண்டு இருக்கா அப்படிங்கிறத.
ஆ ஆ ஒன்றுங்கிறது ரெண்டுங்கிறது கைக்குள்ளே இருக்கிறது எப்படி தெரியும்?
ஆ தெரியாதுல்ல.
தெரியாதுல்ல.
ம் வேற விளையாட்டு என்ன விளையாடுவீங்க?
வேறு விளாட்டு என்ன செய்வோம் தெரியுமா?
ம் நொண்டி நொண்டி.
கொண்டி விளாடுவோம். நொண்டி நொண்டி நொ
ஆ அப்புறம் இந்த மாங்கொட்டையில் விளையாடுவீங்கல்ல?
ஆ மாங்கொட்டையில் கட்டம் போட்டு,
ம் கட்டம் கட்டம் போட்டோம் மாங்கொட்டையில் எங்கேம்மா கட்டம் போடுவோம்? வட்டம் தானம்மா போடுவான்.
அதே வட்டம் போட்டு அதில் நாலு கட்டம் போட்டு அதில் விளாடுவோம்.
ம் ம்
அதில் காலை ஊனாமல் கோட்டில் மிதிக்காமல் விளாடுவோம்.
ம் ம் ம்
இப்போ எங்கே அந்த விளாட்டுலாம் விளாடுறாங்க?
இப்பெல்லாம் செல்லுதாம்மா.
இப்போ செல்லை பார்த்தே கெட்டு போயிட்டாங்க.
ஆ செல்லுல விளையாடுறாங்க வேறு.
செல்லில் விளாண்டு என்ன செய்ய?
சுடு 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 குத்து குத்து சொல்லுமா அவன் சொல்லுமா.
அது வந்து அது வந்து கண்ணுக்கு கெடுதி, உடம்புக்கும் கெடுதி.
ஆ கண்ணுக்கு கெடுதி. அப்புறம் ஆ ஓடி ஆடி கிரிக்கெட்டு ஓடி பிடிச்சி துரத்தி பிடிச்சி
ஓடி ஆடி விளாட்ற மாதிரி இருக்காது. அப்புறம் இது விளாடுவாங்க, கி கில்லித்தட்டு விளாடுவாங்க, அப்பிறகு கபடி விளாடுவாங்க, அப்புறம் ஆனத்திரி ஊனத்திரி விளாடுவோம், அப்புறம் ஒளிஞ்சு கண்டுபிடிச்சி விளாடுவோம்.
ஆ கில்லி தட்டு விளையாடுவாங்க. அதெல்லாம் உடம்புக்கு ஆரோக்கியமான விளையாட்டு. ஆ ஆ ஆ கண்டுபிடிச்சி விளையாடுவேன்,
ரவையில் ஏழு மணி ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, அதெல்லாம் விளாடுவோம்.
அது விளையாடுவேன். இப்பெல்லாம் எங்கம்மா அந்த விளையாட்டு இருக்கு? பூரா செல்லுல உட்காந்துக்கிட்டு டேய் சுடுறா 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 டேய் எனக்கு வந்து உயிர் குடுறா எனக்கு வந்து உயிர் குடுறா.
பூரா அதே ஒருத்தர் ஆமாம்.
அதுல பூரா பேருமே அடிமையாயிட்டாங்கம்மா.
ஓய் அதில்.